அத்தை, இந்தாங்க காஃபி.
என்ன விஷயமா பேச வந்திருக்கீங்க? என்ன பாக்குறீங்க? மூணு பேரும் இப்படி கூட்டணி போட்டு வந்திருக்கிறத பார்த்தாலே தெரியுது, நீங்க காஃபி தர வரல, வேற ஏதோ காரணத்தோட வந்திருக்கீங்கன்னு. வந்த விஷயத்த சொல்லுங்க.
அர்ஜுனை பத்தி பேசலான்னு தாம்மா வந்தோம்.
ஏன், அவனுக்கு என்ன?
இல்லம்மா, வெளிநாடு போய் படிப்பை முடிச்சுட்டு வந்துட்டான். சட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிடலாம்ல.
ஆமாப்பா, நானும் இந்த டாபிக்க எப்ப ஆரம்பிக்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. ஆ, நம்ம குடும்ப ஜோசியர்கிட்ட போய் அர்ஜுன் ஜாதகத்தையும் பவித்ரா ஜாதகத்தையும் ஆ கொடுத்து ஒரு கருத்தை கேட்டுருவோம்.
என்ன பவித்ராவா?
ஆமா.
அம்மா, நாங்க அர்ஜுனுக்கும் டிடிக்கும் கல்யாணம் பண்றத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
டிடியா? என்ன இது புதுசா?
புதுசு இல்லம்மா, அர்ஜுன் ஃபாரினுக்கு போனப்பவே அவனுக்கு டிடியை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
நாங்க என்ன? அது யாரு?
நாங்கன்னா நாங்க தான் அத்தை. எங்க புள்ளைங்களோட கல்யாண வாழ்க்கைய நாங்க தானே முடிவெடுக்கணும். ஆனா நீங்க என்னமோ எவனுக்கோ பிறந்த ஒருத்திய கொண்டு வந்து ஏன் பிள்ளைக்கு கட்டி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இது என்னத்த நியாயம்?
சரிதா, நீ இப்படி பேசாதன்னு உன்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
பின்ன வேற எப்படிமா பேச முடியும்? ஒரு வேலைக்காரனுக்கு பிறந்த பொண்ண என் வீட்டு மருமகன்னு சொல்றதா?
ஏய், அவ உன் தங்கச்சி பொண்ணுடா.
அதெல்லாம் அவ ஓடி போறதுக்கு முன்னாடி முறை இல்லாம நடந்த கல்யாணமா இது. அதுக்கு பிறந்தவ தான் அந்த பவித்ரா. அவளை எப்படிமா அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ண முடியும்?
ஆனா அர்ஜுன் பவி அப்படி நினைக்கவே இல்லையே. நேத்து அவ பிறந்த நாளுன்னு தெரிஞ்சதும் அவளை சந்தோஷப்படுத்த நினைச்சது அவன்தானே? அவ பொறப்ப வச்சு நீங்க குறை பேசினப்போ அவளுக்கு சப்போர்ட்டா நின்னதும் அவன்தான்.
அம்மா, அவன் ஏதோ ஒரு அக்கறையில பேசிருப்பாமா, அதுக்காக அவன் மனசுல அவ இருக்கான்னு ஆயிடுமா? இங்க பாருங்கம்மா, சின்ன வயசுலயே டிடியும் அர்ஜுனும் தான் ஒண்ணு சேரணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். அத நம்பி என் பொண்ணு மனசுல ஆசைய வளர்த்துட்டா. அவளுக்கு இப்ப நாங்க என்னம்மா பதில் சொல்றது? இந்த வீட்டுக்கு நீங்க தான் எல்லாமே. அதனால தான் நாங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து நிக்கிறோம். இப்ப நீங்க தான் இத பத்தி அர்ஜுன் கிட்ட பேசணும்.
சரி, ஒருவேளை பவித்ராவை தான் கட்டிப்பேன்னு அர்ஜுன் சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்குதான் அத்தை உங்ககிட்ட வந்திருக்கோம். நீங்க தான் அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி அவன்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்.
அர்ஜுன் என்ன சின்ன குழந்தையா? இது அவனோட வாழ்க்கை, அவன் எடுக்கிறது தான் முடிவு. நீங்க இவ்ளோ தூரம் சொல்றதுனால நான் அர்ஜுன் கிட்ட அவன் கல்யாண விஷயத்த பத்தி பேசுறேன். ஆனா இன்னாரதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்னால பேச முடியாது. அப்படி பேசவும் கூடாது. அதுக்கு சரின்னா சொல்லுங்க, நான் அவன்கிட்ட பேசுறேன். ஆனா ஒண்ணு, அர்ஜுன் பவித்ராவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டானா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. என்னால மட்டும் இல்ல, அந்த முடிவை உங்களால கூட எதுவும் செய்ய முடியாது. இவங்க தான் ஒண்ணு சேரணும்னு அந்த சாமி முடிச்சு போட்டிருக்குன்னா நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதை மாத்த முடியாது. அத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இந்தா வாங்க பேசுவோம்.
என்னங்க அத்தை இப்படி சொல்லிட்டு போறாங்க?
ஒருவேளை அர்ஜுன் அவளைதான் கட்டிப்பேன்னு சொல்லிட்டா?
ஆஹா, அப்படிலாம் சொல்ல மாட்டான்னு தான் தோணுது. அப்படியே சொன்னாலும் நாம தான் ஏதாவது பண்ணி ஆட்டத்தை கலைச்சு விடணும். வாங்க பாத்துக்கலாம். முதல்ல போய் அம்மாவுக்கு சாப்பாடு வைப்போம். வாங்க.
ஆ மைசன், எங்கடா உங்க அம்மா அத்தை யாரையுமே காணா?
தெரியலப்பா, வெளியே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அதுதான் வீடே ரொம்ப அழகா அமைதியா இருக்கோ.
ஆமாப்பா.
ஐயோ, இவன் முன்னாடி சொல்லிட்டமே, வந்ததுமே போட்டு கொடுத்துருவானே.
கண்டிப்பா டாடி.
டேய், இவனை மறந்துட்டோமே.
அர்ஜுன் எங்க?
இன்னும் கீழே வரல பாட்டி.
குட் மார்னிங் பாட்டி.
Good morning.
Good மார்னிங்மா.
பவி, நீயும் உட்காரு.
இல்ல பாட்டி, நான் பரிமாறிட்டு அப்புறமா சாப்பிடுறேன்.
பவி, அதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல, ரொம்ப பண்ணாம வந்து உட்காரு.
அதான் ஜோதி சொல்றல, போய் உட்காரு.
ம்.
அர்ஜுன், உன்னோட நெக்ஸ்ட் பிளான் என்ன?
டிஃபன் முடிச்சுட்டு நல்ல ஒரு ஃபில்டர் காஃபி, அப்புறம் லஞ்சை பற்றி யோசிக்கணும்.
விளையாடாத. நான் கேட்டது உன்னோட ஃபியூச்சர் பிளானை பத்தி.
இப்போதானே பாட்டி ஸ்டடிஸ் முடிச்சுட்டு வந்திருக்கேன். உடனே கரியரை பற்றி கேட்டா எப்படி? கொஞ்சம் டைம் ஆகட்டும்.
ஆஹா, நான் கேட்டது அதை பத்தி இல்ல,
ம், வேற எதை பற்றி?
உன்னுடைய பர்சனல் பிளானை பத்தி.
You mean marriage?
ஆமா,
அதுக்கு என்ன இப்போ அவசரம்?
அர்ஜுன், உனக்கு ஒன்றும் பதினெட்டு வயசு ஆகலப்பா.
ஆ,
நீ ஆல்ரெடி கல்யாண வயசெல்லாம் கிராஸ் பண்ணிட்ட.
இந்த ஏஜுக்கு கண்டிப்பா மேரேஜ் பண்ணணும்னு இந்தியாவில் ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன?
ம்ஹும்.
ரூல்ஸ் இல்ல, ஆனா உன்னை பெத்தவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல. சீக்கிரமா உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
ஏமா ஏன்பா பாட்டி சொல்றது உண்மையா?
ஆமா அர்ஜுன்.
இதை டைரக்டா என்கிட்ட கேட்டுக்கலாமே, எதுக்கு பாட்டிக்கிட்ட சொல்லி அவங்க வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு? யாரு கேட்டாலும் என்கிட்ட தான் ரெடிமேடா ஆன்சர் இருக்கு. இப்போதைக்கு I don't want marriage.
ஏன் அர்ஜுன் அப்படி சொல்ற?
ஸ்டேட்ஸில் இருக்கிற காலம் பூரா படிப்பு ப்ராஜெக்ட்னு என் டைமே போச்சு. இன்னும் நான் எதையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை.
ம்.
கல்யாண கமிட்மெண்ட்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோன்னு அதை முடிவு பண்ணக்கூடாது. அதுவும் இல்லாமல் என் அப்பா அம்மா ஆசைப்படுறாங்கிறதுக்காக ம் என்னால் கல்யாணம்லாம் பண்ணவே முடியாது. இது என் வாழ்க்கை, நான் தான் முடிவெடுக்கணும்.
டே அர்ஜுன், என்னடா பேசுற? உன் வாழ்க்கை என் வாழ்க்கைன்னு எங்க புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்க கூடாதா?
நினைக்கலாமா? ஆனா நான் நினைச்சது அப்படியே நடக்கணும்னு ம் நினைக்க கூடாதுமா.
அதுக்கு நான் கல்யாணமே பண்ணாம எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸுமே இல்லாம இருந்துட முடியுமா மாம்ஸ்?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. கல்யாணம் கண்டிப்பா பண்ணுவேன், ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். என்னோட பாலிசியே நாளைக்கு விஷயத்த நாளைக்கு தான் யோசிக்கணும். இந்த மொமெண்ட்ஸ்ல வாழ்றது தான் வாழ்க்கை.
இப்போ நீ என்னதான் சொல்ல வர?
பாட்டி, நீங்க சொல்ற மாதிரி என் அப்பா அம்மா சந்தோஷத்துக்காகவும் உங்களோட சந்தோஷத்துக்காகவும் நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணுவேன். ஆனா உடனே பண்ண சொல்லாதீங்க, கொஞ்ச நாள் போகட்டும். அப்புறம் நானே ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அப்புறம் பேசுறேன்.
கொஞ்ச நாள்னா ம் அது எத்தனை நாள்னு தெளிவா சொல்றா.
அதை எப்படிப்பா சொல்ல முடியும்? இது என்ன செமஸ்டர் ப்ராஜெக்டா ஒரு டெட்லைன் வச்சுட்டு சொல்றதுக்கு? லைஃப் மேட்டர்ப்பா. எனக்கே தோன்றப்போ நான் சொல்றேன். அப்ப நம்ம இதை பத்தி கண்டிப்பா பேசிக்கலாம். இப்போ ம் டிஃபன் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஓகேவா?
அப்புறம் என்ன, அவன் தான் டைம் கேக்குறான்ல, ஆ அத பத்தி அப்புறமா பேசிக்கலாம். அத விடுங்க. அர்ஜுன், நீ உனக்கு தோன்றப்ப சொல்லுப்பா.
சூப்பர் பாட்டி, நீங்க தான் என்ன கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆ பவி, இன்னைக்கு ஆஃபீஸ்ல நீ உன்னோட ப்ரோக்ராம் எல்லாத்தையும் மாத்தி வச்சிரு. உன் பர்த்டேக்காக உன்னை வெளியே அவுட்டிங் கூட்டு போப் போறேன்.
அப்படியா அர்ஜுன்?
ஆமா, ஒன்ன மட்டும் இல்ல, வேற யாராவது ஜாயின் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம்.
ஹே, அப்ப நானும் வரேன்.
ம்.
டிடி, அர்ச்சனா, ம் நீங்க எப்படி?
நாங்கெல்லாம் வரல.
ஆஹா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ம் சரி, ஓகே. பவி, போலாமா?
ம்.
ஏ பைத்தியம், அவன் கூட அவளை தனியா அனுப்பி வச்சுட்டு இங்க உட்காந்து நீ என்ன பண்ண போற?
ஆமால,
கூட போய் அவ சந்தோஷமா இருக்காத மாதிரி பாத்துக்கோ. ம், போ.
மாம்ஸ், நாங்களும் வரோம்.
என்ன? ஆ, வேலை இருக்குன்னு சொன்னீங்க.
ஆம், இருக்குதா, ஆனா இப்போதைக்கு இல்ல.
ம் ம்.
சரி ஓகே, வாங்க.
பாய் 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 பாய்.
போ போ, சீக்கிரம் போ.
ம்
பாத்து.
Bye bye.
ம். என்ன நீ கடைசியில அர்ஜுன் கல்யாண பேச்சை எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான்?
விடு ஜோதி, இப்போதைக்கு தானே கல்யாணத்தை பத்தி பேச வேணான்னு சொல்லிருக்கான். அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். இந்த கேப்ல டிடி அவ மனசுல இடம் பிடிச்சிட்டா நாளைக்கு அவ கூட தான் கல்யாணம்னா ஈஸியா ஒத்துக்குவான்ல.
அட ஆமா இல்ல, அப்ப சரி.
ம்.
வாடா நல்லவனே.
எங்க எல்லாரும் கேங்கா கிளம்பிட்டீங்க?
பவிக்கு பர்த்டேல அதான் ஒரு சின்ன அவுட்டிங்.
என்னது அவுட்டிங்கா?
ஆமா மனோ, நீயும் ஜாயின் பண்ணிக்கிறியா?
பின்ன நான் இல்லாமையா?
சரி சரி, ஏறு போலாம். ஆ டிடி, ஒரு நிமிஷம், பவி முன்னாடி ஏறட்டும்.
ஏன் நான் ஏறதை தடுத்து அவளை ஏற சொல்ற? அவ என்ன அவ்ளோ ஸ்பெஷலா?
ஆமாம் டிடி, இன்னைக்கு பவிக்கு பர்த்டே இல்லையா, அதனால இன்னைக்கு அவ தான் ஸ்பெஷல். பர்த்டே பேபியை பின்னாடி உட்கார வச்சா நல்லாவா இருக்கும்? அதான் அவ முன்னாடி ஏறட்டும்னு சொல்றேன்.
டிடி, அடுத்து உன் பர்த்டே வரும்ல, அப்ப பாரு அர்ஜுன் உன்னை முன் சீட்ல இல்ல பேனர்லயே உட்கார வச்சு கூட்டிட்டு போவான்.
ஏறு பவி, டைம் ஆச்சு.
ம் ஆ
டேய் நந்து, ம் உன் அக்கா ஆரம்பத்திலேயே பல்பு வாங்க ஆரம்பிச்சிட்டா.
ஆ
இன்னைக்கு எத்தனை பல்பு வாங்க போறாரோ தெரியலடா.
ம் அமைதியாயிரு. இது அவளுக்கு தெரிஞ்சா நம்ம மேல பாஞ்சிருவா. ஆ
ஆ ம் ம்
டிடி, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
நான் உட்கார வேண்டிய சீட்ல பர்த்டேவை காரணம் காட்டி அவ உட்காந்துட்டால, இந்த பர்த்டேவை அவளுக்கு மோசமான டேவா மாத்தி காட்டுறேன்.
அர்ஜுன், இங்கெல்லாம் கரும்பு ஜூஸ் சூப்பரா இருக்கும். லைவா ரெடி பண்ணி தருவாங்க. நீ குடிச்சு பாரு.
ம், நல்லா இருக்கு.
ஹே மாம்ஸ், என்ன உன்ன மாதிரி லோக்கலா? வேற ஏதாவது காஃபி ஷாப் போலாமா மாம்ஸ்?
ம்.
எதுக்கு அங்கெல்லாம்? கரும்பு ஜூஸ் நல்லது தானே? அமெரிக்காவிலேயே இதை பாட்டில போட்டு தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. பவி சொன்ன மாதிரி இங்க லைவாவே கிடைக்குது. டேஸ்ட் பண்ணாம இருக்க முடியுமா?
மனோ, பல்பு நம்பர் டூ.
ம்
நல்லா இருக்கா அர்ஜுன்?
சூப்பரா இருக்கு பவி. இன்னொரு கிளாஸ் கொடுங்க.
அர்ஜுன், நீ இன்னும் இந்த விஷயத்த மறக்கலையா?
அதை எப்படி மறக்க முடியும்? நல்ல பழக்கத்தெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாலும் மறக்க கூடாது. எப்பவுமே ஃபாலோ பண்ணணும்.
ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறத விட வேற என்ன பெரிய விஷயம் இருக்க போகுது சொல்லு? அதான் நான் இதை பழக்கமாவே மாத்திக்கிட்டேன். நான் மட்டும் இல்ல, என் கூட ஸ்டேட்ல படிச்ச பசங்க கூட இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்றாங்க தெரியுமா?
அப்படி போடு. பவியோட பழக்கம் அமெரிக்கா வரைக்கும் ரீச் ஆயிடுச்சா?
ம் ஆமா. ம் சரி வாங்க போலாம். இந்தாங்கண்ணா.
பாத்தியா பவி, சின்ன வயசுல நீ சொன்ன எதுவுமே அர்ஜுன் மறக்கவே இல்லை. செம்ம லக்கி நீ. போக போக இனிமே உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது.
சி போ மனு.
அண்ணா, என்னண்ணா அவுட்டிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் கடை கோவில்னு மொக்கையா கூட்டிட்டு போற?
இன்னைக்கு அவ பர்த்டே இல்லையா, அதனால கோவில்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நேரா ரெஸ்டாரண்ட் தான். ஓகேவா? ஆ, எனக்கு ஒரு முக்கியமான கால் இருக்கு, நீங்க போயிட்டு இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
என்ன டிடி, அண்ணா அந்த பவிக்காக ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான். அவளுக்காக கோயிலுக்கு வரான், அவ சொன்னான்னு கரும்பு ஜூஸ்லாம் குடிக்கிறான்.
எனக்கும் அதாண்டி கடுப்பா இருக்கு. ஏதாவது பண்ணி அவளை அர்ஜுன் கிட்ட இருந்து பிரிக்கணும். அர்ச்சனா,
லூசு மாதிரி பேசாத.
என்னடி சொல்ற?
இப்போ உனக்கு அவளை அர்ஜுன் கிட்ட இருந்து பிரிக்கிறது முக்கியமா, இல்ல நீ அவன் கூட சேர்றது முக்கியமா?
ரெண்டும் தான்.
ஐயோ, மறுபடியும் லூசு மாதிரி பேசுற பாரு.
ஹேய்,
இல்ல டிடி, இப்போ நீ அர்ஜுன் கூட சேர்ந்துட்டாலே அவளை பிரிச்சு விட்ட மாதிரி தானே ஆகும்.
நான் எப்படி அர்ஜுன் கிட்ட க்ளோஸ் ஆகுறது? அதுக்கு ஏதாவது உன்கிட்ட ஐடியா இருக்கா?
ஐடியா நாங்க சொல்லலாமா?
ஏன் நீ உள்ள போலையா? இங்கதான் நிக்கிறியா?
ரெண்டு பேரும் ஏதோ சீரியஸா பேசிட்டு இருந்தீங்க, அதான் என்னன்னு கேட்கலான்னு நின்னுட்டேன். உனக்கு ஓகேனா எனக்கு தோன்ற ஐடியாவெல்லாம் நான் சொல்லுவேன்.
ஒன்னும் வேண்டாம், நீ கிளம்பு.
ஹே டிடி, நந்து ஏகப்பட்ட படம் பாப்பான், அதனால அவன் சொல்ற ஐடியால கூட ஏதாவது தேர வாய்ப்பு இருக்கு.
அப்படிங்கிற?
Of course.
சரி சொல்லு.
சொல்றேன். அர்ஜுன் மனசுல நீ இடம் பிடிக்கணும்னா ஐடியா நம்பர் ஒன், நீயும் பவிய மாதிரி அடக்க ஒடுக்கமா ட்ரெஸ்ஸை மெயின்டைன் பண்ணணும்.
என்னது அவள மாதிரியா? ஏய், நான் ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறேன். என்னாலலாம் அந்த பட்டிக்காடு மாதிரிலாம் ட்ரெஸ் போட முடியாது. வேற சொல்ல.
ம்
சரி ஓகே. ஐடியா நம்பர் டூ, அவ அங்க எப்படி அர்ஜுனுக்காக கோவில்ல விளக்கேத்துறாளோ நீயும் அதே மாதிரி கோவில்ல ஏத்தணும்.
கையில என்னெல்லாம் ஒட்டி பிசு பிசுன்னு ஆயிரும், என்னால முடியாது. அதுவும் இப்பதான் மேனிக்யூர் எல்லாம் பண்ணிருக்கேன்.
நந்து, ஏதாவது உருப்படியா ஐடியா சொல்றியா?
சொல்றேன். ஐடியா நம்பர் மூணு, பவி, அர்ஜுனுக்காக மரம் வளர்த்த மாதிரி நீயும் மரம் வளர்த்தா அவனுக்கு ஓ மேல ஒரு மதிப்பு வர வாய்ப்பு இருக்கு.
இது கொஞ்சம் நல்ல ஐடியாவா இருக்கு.
ம்.
நான் வேணா அர்ஜுன்காக ரோஸ் மரம் வளர்க்கவா?